போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவர்களுக்கும் அன்பு வணக்கங்கள். குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக எல்லாமே வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டிஎன்பிசிலேருந்து ஆனுவல் பிளான் வந்து ரீ ரிலீஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, நிறைய சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய group two and group two எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸில் நிறைய சேஞ்சஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பாருங்க அப்படின்னா இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு group four exam, ஓகேங்களா? கம்பைனிங் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு group four exam இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த forester guard, forester watcher, so அந்த போஸ்டிங்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எல்லாம் அப்ளை பண்ணிருப்பீங்க. ஜூன் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் இருக்குது, அதுக்கு வந்து ரெடியாக வந்து இருப்பீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து group one exams, civil service exam prelims prelims exam group one exam வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு போஸ்டிங்ஸு. இது இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கான டைம் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக குரூப் ஒன் எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்ளை வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா combining civil service exams preliminary examination வந்து பார்த்தீங்கன்னா இந்த group one B and C வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இந்து அறநிலைத்துறை நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஒரு டூ டேஸ் தான் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதம் இருக்கும். ஸோ இதுக்கும் வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கீங்களோ ஸோ அவங்களும் அப்ளை பண்ணி வந்து இந்த எக்ஸாம்ஸ் வந்து எழுதுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், ஓகேங்களா? டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ போஸ்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் not five postings வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ். ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாதம். ஸோ அஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா combining civil service preliminary examination, அது group two and group two A, ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆனுவல் பிளான்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எவ்வளோ போஸ்டிங்ஸ் கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு போஸ்டிங்ஸ் வந்து நமக்கு அந்த குரூப் டூக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து போஸ்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு ரெண்டாயிரத்தி முப்பது போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் டைம் பாருங்க, எப்போ நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நமக்கு ஜூன் ஒம்போதுல group four exam முடியுது. ஸோ அந்த மாதம் லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு group two exams வந்து வருது. ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி. இதில் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் இந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸை பார்த்து பயந்துக்கிட்டு சார் என்னால் டிஸ்கிரிப்டிவ்ல வந்து எழுத முடியாது, எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் பிரச்சனை, அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ஆனால் நான் ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்து நான் போகணும், ஒரு ஹையர் அஃபிஷியலாக ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ நமக்கு இதில் மெயின்ஸும் குரூப் டூ நான் இன்டர்வியூவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுமாரி ஷேக் பண்ணி நம்ம வந்து எக்ஸாம்ஸ் வந்து எழுத போகிறோம். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா combining technical service examination degree standard. ஓகேங்களா? இது வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டு. இதில் வந்து அறுநூத்தி அஞ்சு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதம் வருது, இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தாம் பத்தாவது மாதம் வந்து எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. அடுத்தது ஏழாவது எக்ஸாம்ஸ் என்ன அப்படின்னா combining technical service examination diploma I T I I T I லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பது போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாவது மாதம் வந்து வருது. எக்ஸாம் வந்து பதினோராம் மாதம் வந்து நடக்குது. லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரில் லாஸ்ட்டாக வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் வந்து பாருங்க, assistant public and prosecutor grade two. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிமூணு ஒன்பதாம் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் வருது. போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ரிவைஸ்டு ஆனுவல் பிளான்ல வந்து இருக்குது. அப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னா இந்த எக்ஸாமினேஷன் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து காமனாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே என்னது எல்லாத்துக்குமே வந்து காமனாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, குரூப் ஒன் எக்ஸாம்ஸ், குரூப் ஒன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் ஏன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு seventy five question, twenty five வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒன் மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மூணு paper, Tamil eligible test, general studies paper ஒன்று, general studies paper two, general studies paper three. இது வந்து காமன் தான், ஆல்ரெடி இருக்கிற வந்து பேட்டர்ன் தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஒன்ல பி அண்டு சி. ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா general studies, so and aptitude and mental ability maths. So அதே குரூப் ஒன்ல என்ன இருக்க கான்செப்ட் அதே கான்செப்ட் தான் வந்து இருக்கு. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மெயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்து அறநிலைத்துறை வருது இல்லையா? ஸோ அதில் வரக்கூடிய நிறைய போஸ்டிங்ஸ், இதுலேயும் ஜென்ரல் ஸ்டடீஸு, இந்து ரிலீஜனை பற்றி கொடுத்தோம். அப்புறம் கொஞ்சம் லா வந்து படித்து நம்ம மெயின்ஸ் வந்து எழுதுகிற போல வந்து இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பார்க்கக்கூடியது, ஓகேங்களா, முக்கியமாக எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா உங்களுக்கு குரூப் டூ மெயின்ஸு. இந்த group two and two A வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸு அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து காமனாக தான் வந்து நடக்கும். ஸோ அதோடைய பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். இரநூறு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, இரநூறு கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் நூறு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, செவன்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். ஓகேங்களா? குரூப் ஃபோரில் என்ன பேட்டர்ன் இருக்கோ அதே தான் குரூப் டூவில். அப்போது group two and group two ஏவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் தான். அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸில் யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா குரூப் டூக்கு தனியாக அப்ளை பண்ணணும், குரூப் டூ ஏவுக்கு தனியாக அப்ளை பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, இப்போ குரூப் டூ ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா group two exams. இப்போ குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின்ஸ் எக்ஸாம் பாருங்க, civil service exam group two mains exam உங்களுக்கு வந்து general studies degree standard descriptive type. இதுதான் நோட் பண்ண வேண்டியது. டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து நீங்கள் பேராகிராஃப் பேராகிராஃபாக வந்து மெயின்ஸ் வந்து எழுதுகிற போல வந்து இருக்கும். ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க, group two group two two A posting, non interview post. இதில் இன்டர்வியூவே வந்து கிடையாது, டைரெக்டாக வந்து ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸு இதுக்கு தனியாக அப்ளை பண்ணணும். ஸோ இதில் பாருங்க, தமிழ் எலிஜிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, general studies degree standard, general studies degree standard. So objective டைப்பில், அப்ஜெக்டிவ் டைப்னா என்னது, நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேக் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷேக் பண்ணி வந்து ஸ்கோரிங் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க ரீசனிங். ஓகேங்களா? ரீசனிங் வந்து கொடுத்துருக்காங்க, எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்டு அப்ஜெக்டிவ் டைப்பு, இது வந்து ஸ்கோரிங் பாயிண்ட். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, லாங்குவேஜ் பேப்பர் இருக்கு, general Tamil and general English S S L C standard, இதுவும் அப்ஜெக்டிவ் டைப்பு ஸ்கோரிங் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ இதில் பெரிய changes group group two and two A exams வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இம்பாக்டை வந்து ஏற்படுத்தக்கூடிய எக்ஸாமாக வந்து குரூப் டூ வந்து இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தது, சார் குரூப் டூவில் வந்து நம்ம போகணும், ஆனால் மெயின்ஸ் பண்ண முடியல மெயின்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா commanding civil service examination group four. ஓகேங்களா? குரூப் ஃபோர் பேட்டர்ன் நமக்கு தெரியும். Hundred questions Tamil, two twenty five வந்து மேக்ஸு, ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸு, எல்லாமே வந்து என்னது ஸ்கோரிங் அப்படியே பாயிண்ட் தான். ஓகேங்களா? ஸ்கோர் பண்ணுற பேப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பாருங்க கம்பைனிங் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? டிகிரி ஸ்டாண்டர்டு இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா degree standard objective type, aptitude and mental ability objective type, Tamil eligible டெஸ்ட்டும் அப்ஜெக்டிவ் டைப். ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து குவாலிஃபைங் மட்டும்தான். அடுத்து வந்து சப்ஜெக்ட் பேட்டர்ன் கொடுக்குறாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் தான். இந்த எக்ஸாம் டெக்னிக்கல் சர்வீஸ்லும் வந்து அதான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா technical service examination degree and post graduate வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எக்ஸாம்ஸ் வந்து பாருங்க. So general studies objective type scoring இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா aptitude and mental ability S S L C standard objective type தான். அடுத்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் வந்து நமக்கு என்னது அப்ஜெக்டிவ் டைப் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை ரெண்டாவது பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்ல வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். இல்லை ரெண்டாவது பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா subject paper degree and P G டிகிரியோடைய போர்ஷனாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா commanding technical service examination diploma I T I லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பாருங்க, ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, ஆப்டிடியூடும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, தமிழ் எலிஜிபிலிட்டியும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்ல தான் வந்து எக்ஸாம்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வர்றப்போ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த லெவல் வரைக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ அடுத்து பாருங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா assistant public prosecutor grade two in இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து லா, ஓகேங்களா? லா வந்து பார்த்தீங்கன்னா degree standard, objective type. So aptitude and mental ability வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல் ஸ்டாண்டர்ட், இதுவும் அப்ஜெக்டிவ் டைப்பு, ஓகேங்களா? ஸோ இது லாஸ்ட் ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, assistant public prosecutor grade two, ஓகேங்களா? இதோடைய மெயின்ஸ், இது வந்து ப்ரிலிம்ஸ் பேப்பரு, இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டு, எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டைப், இதுதான் குரூப் ஒன் லெவல், ஓகேங்களா? Law one paper, law two, law three, law four, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்டு டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து இது வந்து இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பழைய விஷயங்கள் தான். இதில் புதுசாக சேஞ்ச் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து குரூப் டூ எக்ஸாம்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாற்றத்தை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிட்டு ஸோ குரூப் டூ எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி வந்து பெறுங்கள். ஸோ அடுத்த ஒரு முக்கியமான தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.